தமிழ்ச்சொல் விளக்கம் என்னும் புத்தகத்தில் இருக்கக்கூடிய வல்லினம் மிகா இடங்கள் பற்றி பார்த்துடுறோம். வல்லெழுத்துக்கள் மிகா இடங்கள். சில கூட்டல் செல்வம் சில செல்வம், சில கூட்டல் செல்வம் சில செல்வம். பல கூட்டல் குதிரை பல குதிரை, பல கூட்டல் குதிரை பல குதிரை. நல்ல கூட்டல் பாம்பு நல்ல பாம்பு, நல்ல கூட்டல் பாம்பு நல்ல பாம்பு. கெட்ட கூட்டல் பையன் கெட்ட பையன், கெட்ட கூட்டல் பையன் கெட்ட பையன். வந்த கூட்டல் காலம் வந்த காலம், வந்த கூட்டல் காலம் வந்த காலம். பேசின கூட்டல் பேச்சு பேசின பேச்சு, பேசின கூட்டல் பேச்சு பேசின பேச்சு. எழுதின கூட்டல் புத்தகம் எழுதின புத்தகம், எழுதின கூட்டல் புத்தகம் எழுதின புத்தகம். பாடுகிற கூட்டல் பாட்டு பாடுகிற பாட்டு, பாடுகிற கூட்டல் பாட்டு பாடுகிற கூ பாடுகிற பாட்டு. வரு வருகிற கூட்டல் காலம் வருகிற காலம், வருகிற கூட்டல் காலம் வருகிற காலம். அண்ணா கூட்டல் கொடு அண்ணா கொடு, வ அண்ணா கூட்டல் கொடு அண்ணா கொடு. அவனா கூட்டல் செய்தான் அவனா செய்தான், அவனா கூட்டல் செய்தான் அவனா செய்தான். வாழ்க கூட்டல் கொற்றா வாழ்க கொற்றா, வாழ்க கூட்டல் கொற்றா வாழ்க கொற்றா. சென்ற கூட்டல் பூனை சென்ற பூனை, சென்ற கூட்டல் பூனை சென்ற பூனை. கரிய கூட்டல் பூனை கரிய பூனை, கரிய கூட்டல் பூனை கரிய பூனை. வரும்படி கூட்டல் கூறினான் வரும்படி கூறினான், வரும்படி கூட்டல் கூறினான் வரும்படி கூறினான். போகும்படி கூட்டல் சொன்னான் போகும்படி சொன்னான், போகும்படி கூட்டல் சொன்னான் போகும்படி சொன்னான். அப்படி இப்படி எப்படி என்ற சொற்களுக்கு பின் மட்டும் மிகும். அப்படி இப்படி எப்படி என்ற சொற்களுக்கு பின்னாடி மட்டும் வல்லெழுத்துக்கள் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. புலி கூட்டல் பாய்ந்தது புலி பாய்ந்தது, புலி கூட்டல் பாய்ந்தது புலி பாய்ந்தது. புலி கூட்டல் பிடித்தான் புலி பிடித்தான், புலி கூட்டல் பிடித்தான் புலி பிடித்தான். புலி கூட்டல் தின்றான் புலி தின்றான், புலி கூட்டல் தின்றான் புலி தின்றான். வழி கூட்டல் தேடினான் வழி தேடினான், வழி கூட்டல் தேடினான் வழி தேடினான். பொன்னி கூட்டல் கணவன் பொன்னி கணவன், பொன்னி கூட்டல் கணவன் பொன்னி கணவன். தம்பி கூட்டல் போ தம்பி போ, தம்பி கூட்டல் போ தம்பி போ. அது கூட்டல் நெடிது அது நெடிது, அது கூட்டல் நெடிது அது நெடிது. அது கூட்டல் பெரியது அது பெரியது, அது கூட்டல் பெரியது அது பெரிது. அது கூட்டல் கொடிது அது கொடிது, இது கூட்டல் கொடிது இது கொடிது, இது கூட்டல் கொடிது இது கொடிது. எது கூட்டல் சிறிது எது சிறிது, எது கூட்டல் சிறிது எது சிறிது. எது கூட்டல் பெரிது எது பெரிது, எது கூட்டல் பெரிது எது பெரிது. அடு கூட்டல் களிறு அடுகளிறு, அடு கூட்டல் களிறு அடுகளிறு. கடு சுடு கூட்டல் சோறு சுடு சோறு, சுடு கூட்டல் சோறு சுடு சோறு. ஓடு கூட்டல் குதிரை ஓடு குதிரை, ஓடு கூட்டல் குதிரை ஓடு குதிரை. காது கூட்டல் கேளாது காது கேளாது, காது கூட்டல் கேளாது காது கேளாது. மாடு கூட்டல் சீராது மாடு சீராது, மாடு கூட்டல் சீராது மாடு சீராது. உலகு கூட்டல் பெரிது உலகு பெரிது, உலகு கூட்டல் பெரிது உலகு பெரிது. வரகு கூட்டல் சிறிது வரகு சிறிது, வரகு கூட்டல் சிறிது வரகு சிறிது. செய்து கூட்டல் கொண்டான் செய்து கொண்டான், செய்து கூட்டல் கொண்டான் செய்து கொண்டான். பெய்து கூட்டல் பார்த்தான் பெய்து பார்த்தான், பெய்து கூட்டல் பார்த்தான் பெய்து பார்த்தான். அறிந்து கூட்டல் கொண்டான் அறிந்து கொண்டான், அறிந்து கூட்டல் கொண்டான் அறிந்து கொண்டான். தெரிந்து கூட்டல் போனான் தெரிந்து போனான், தெரிந்து கூட்டல் போனான் தெரிந்து போனான். வந்து கூட்டல் சொன்னான் வந்து சொன்னான், வந்து கூட்டல் சொன்னான் வந்து சொன்னான். பங்கு கூட்டல் பிரித்தான் பங்கு பிரித்தான், பங்கு கூட்டல் பிரித்தான் பங்கு பிரித்தான். பந்து கூட்டல் பெரிது பந்து பெரியது, பந்து கூட்டல் பெரியது பந்து பெரியது. அம்பு கூட்டல் தொடு அம்பு தொடு, அம்பு கூட்டல் தொடு அம்பு தொடு. கண்டு கூட்டல் சொல் கண்டு சொல், கண்டு கூட்டல் சொல் கண்டு சொல். இரவு கூட்டல் கழிந்தது இரவு கழிந்தது, இரவு கூட்டல் கழிந்தது இரவு கழிந்தது. உரை கூட்டல் போனது உறவு போனது, உறவு கூட்டல் போனது உறவு போனது. செலவு கூட்டல் செய்தான் செலவு செய்தான், செலவு கூட்டல் செய்தான் செலவு செய்தான். வரவு கூட்டல் பார்த்தான் வரவு பார்த்தான், வரவு கூட்டல் பார்த்தான் வரவு பார்த்தான். அறிவு கூட்டல் பெற்றான் அறிவு பெற்றான். அறிவு கூட்டல் பெற்றான் அறிவு பெற்றான். கூப்பு கூட்டல் கை கூப்புகை. கூப்பு கூட்டல் கை கூப்புகை. நாட்டு கூட்டல் புகழ் நாட்டு புகழ். நாட்டு கூட்டல் புகழ் நாட்டு புகழ். அன்று கூட்டல் சொன்னான் அன்று சொன்னான். அன்று கூட்டல் சொன்னான் அன்று சொன்னான். இன்று கூட்டல் கண்டான் இன்று கண்டான். இன்று கூட்டல் கண்டான் இன்று கண்டான். என்று கூட்டல் தந்தான் என்று தந்தான். என்று கூட்டல் தந்தான் என்று தந்தான். நன்று கூட்டல் சொன்னாய் நன்று சொன்னாய். நன்று கூட்டல் சொன்னாய் நன்று சொன்னாய். அவ்வளவு கூட்டல் காலம் அவ்வளவு காலம். அவ்வளவு கூட்டல் காலம் அவ்வளவு காலம். இவ்வளவு கூட்டல் துணி இவ்வளவு துணி. இவ்வளவு கூட்டல் துணி இவ்வளவு துணி. எவ்வளவு கூட்டல் பொறுப்பு எவ்வளவு பொறுப்பு. எவ்வளவு கூட்டல் பொறுப்பு எவ்வளவு பொறுப்பு. அதிலிருந்து கூட்டல் பெற்றான் அதிலிருந்து பெற்றான். அதிலிருந்து கூட்டல் பெற்றான் அதிலிருந்து பெற்றான். இது நின்று கூட்டல் செய்தான் இது நின்று செய்தான். இது நின்று கூட்டல் செய்தான் இது நின்று செய் செய்தான். தன் அவனோடு கூட்டல் போனான் அவனோடு போனான். அவனோடு கூட்டல் போனான் அவனோடு போனான். அவனோடு கூட்டல் சேர்ந்தான் அவனோடு சேர்ந்தான். அவனோடு கூட்டல் சேர்ந்தான் அவனோடு சேர்ந்தான். பண்ணோடு கூட்டல் பாடினான் பண்ணோடு பாடினான். பண்ணோடு கூட்டல் பாடினான் பண்ணோடு பாடினான். நாடு கூட்டல் சென்றான் நாடு சென்றான். நாடு கூட்டல் சென்றான் நாடு சென்றான். கிணறு கூட்டல் மூழ்கினான் கிணறு மூழ்கினான். கிணறு கூட்டல் மூழ்கினான் கிணறு மூழ்கினான். யானை கூட்டல் பெரிது யானை பெரிது. யானை கூட்டல் பெரிது யானை பெரிது. அத்தனை கூட்டல் செடி அத்தனை செடி. அத்தனை கூட்டல் செடி அத்தனை செடி. இத்தனை கூட்டல் சிறுமை இத்தனை சிறுமை. இத்தனை கூட்டல் சிறுமை இத்தனை சிறுமை. எத்தனை கூட்டல் பசு எத்தனை பசு. எத்தனை கூட்டல் பசு எத்தனை பசு. பிள்ளை கூட்டல் தேடினது பிள்ளை தேடினது. பிள்ளை கூட்டல் தேடினது பிள்ளை தேடினது. அவை கூட்டல் பெரியன அவை பெரியன. அவை கூட்டல் பெரியன அவை பெரியன. பறவை கூட்டல் கொன்றான் பறவை கொன்றான். பறவை கூட்டல் கொன்றான் பறவை கொன்றான். அவ்வை கூட்டல் கண் அவ்வை கண். அவ்வை கூட்டல் கண் அவ்வை கண். அதுவோ கூட்டல் போனது அதுவோ போனது. அதுவோ கூட்டல் போனது அதுவோ போனது. மண் கூட்டல் பெரிது மண் பெரிது. மண் கூட்டல் பெரிது மண் பெரிது. கண் கூட்டல் சிறிது கண் சிறிது. கண் கூட்டல் சிறிது கண் சிறிது. எவர் கூட்டல் பெரியவர் எவர் பெரியவர். எவர் கூட்டல் பெரியவர் எவர் பெரியவர். குளிர்காலம் குளிர் கூட்டல் காலம் குளிர்காலம். குளிர் கூட்டல் காலம் குளிர்காலம். பயிர் கூட்டல் செய்தான் பயிர் செய்தான். பயிர் கூட்டல் செய்தான் பயிர் செய்தான். நீர் கூட்டல் பாய்ச்சினான் நீர் பாய்ச்சினான். நீர் கூட்டல் பாய்ச்சினான் நீர் பாய்ச்சினான். நீர் கூட்டல் குடித்தான் நீர் குடித்தான். நீர் கூட்டல் குடித்தான் நீர் குடித்தான். ஸோ இதோட வந்து வல்லினம் மிகா இடங்கள் இடங்கள் வந்து நம்ம இப்போ பார்த்தாச்சு. ஓகே, அடுத்ததில் சந்திக்கலாம். Thank you.